Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளை காண செய்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரையும் சூழ்ந்து கொள்வதாக. லூக்கா சுவிசேஷம் 7வது அதிகாரம் 39வது வசனம். அவரை அழைத்த பரிசேயன் அதை கண்டபோது, இவர் தீர்க்கதரிசியாயிருந்தால் தம்மை தொடுகிற ஸ்திரீ இன்னாள் என்றும் இப்படிப்பட்டவள் என்றும் அறிந்திருப்பார், இவள் பாவியாயிருக்கிறாளே என்று தனக்குள்ளே சொல்லிக் கொண்டான். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சீமோன் என்கிற ஒரு பரிசேயன் வீட்டிலே இயேசுவை விருந்துக்கு அழைக்கிறான். இயேசு தம் சீஷர்களோடு அங்கே அமர்ந்திருக்கும் போது அந்த தேசத்திலே பாவி என்று அழைக்கப்பட்ட ஒரு ஸ்திரீ இயேசுவினிடத்திலே வந்து அவர் பாதத்திலே தன் கண்ணீரால் நனைத்து தன் தலைமுடியால் அதை துடைத்து அவர் பாதத்தை முத்தமிடுகிறார். இதை இந்த சீமோன் பார்த்ததும் அவனுக்குள்ளே பல கேள்விகள், பல எண்ணங்கள் வந்தது. அந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டதாய் மாறினதென்றால், இயேசுவையே சந்தேகப்படுகிற அளவுக்கு. அதாவது அவன் இயேசுவை வீட்டில் அழைத்ததே ஒரு தீர்க்கதரிசி, ஒரு தேவகுமாரன் என்கிற அந்த ஒரு உன்னதமான எண்ணத்தோடு தான் இயேசுவை வீட்டுக்கு அழைக்கிறான். ஆனால் இங்கே அவன் எதிர்பாராத ஒரு காரியம் நடக்கிறது. பாவி என்று அழைக்கப்பட்டவள் இப்பொழுது பாதத்தில் வந்து அவர் பாதத்தை தொட்டு முத்தமிடுகிறாள். அவன் என்ன நினைத்தான் என்றால், அவள் வரும்போதே இயேசு அவளை வெளியே தள்ளியிருக்க வேண்டும் என்று நினைத்தான். அவன் நினைத்ததை அவர் செய்யாததும் அவர் மேல அவன் சந்தேகத்தை வைக்கிறான். இவர் தீர்க்கதரிசியா இருந்திருந்தார். நம் எண்ணங்களில் வரவேண்டிய பெரிய மாற்றம் என்ன தெரியுமா? பல நேரத்துல நாம நினைக்கிறது என்னன்னா, நான் நினைக்கிறது போல இயேசுவை நினைக்கணும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை இயேசு செய்யணும். உண்மையாக இவன் என்ன நினைத்தான்? இவள் பாவி, இவள் பாவி என்று அவன் நினைக்க இயேசு என்ன செய்யணும்னு நினைக்கிறான் தெரியுமா? இயேசு அவளை தொட விட்டிருக்க கூடாது, இயேசு அவளை வெளியே போ என்று சொல்லியிருக்க வேண்டும். இதை இயேசு செய்யவில்லை. இதை இயேசு செய்யாததும், அதாவது அவன் நினைத்ததை அவர் செய்யாததும், அவர் மேல இருக்கிற நம்பிக்கையில அவனுக்கு சந்தேகம் வருகிறது. இவர் தீர்க்கதரிசியா இருந்திருந்தா அப்போ இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் பொய் என தனக்குள்ளே அவன் நினைக்கிறான். இந்த நினைவுகளை அறிந்து இயேசு அவனுக்கு ஒரு உவமையை சொல்லுகிறார். அந்த உவமையில ஆண்டவர் ஒரு காரியத்தை கேட்கிறார். உனக்கு நான் ஒரு காரியம் சொல்ல வேண்டும். ஒருவனிடத்தில் 2 பேர் கடன் பெற்றிருந்தார்கள். ஆண்டவர் இதை சொல்லும் போது அந்த கடன் கொடுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி தம்மை வைக்கிறார். கடன்பட்ட இரண்டு பேராக கர்த்தர் யாரை வைக்கிறார் தெரியுமா? ஒருவன் இந்த பாவியாகிய ஸ்திரீ, இன்னொருவன் இந்த சீமோன். அதாவது சீமோனே, அவ மட்டும் பாவி கிடையாது, நீயும் பாவிதான். ஆனால் நீ மன்னிக்கப்பட்ட போது நீ உன் பழைய பாவத்தை மறந்துட்ட, நீ பாவியா இருந்ததை மறந்துட்ட. அவள் மன்னிக்கப்படுகிறது மன்னிக்கப்படாதது அது என்னை சார்ந்தது. ஆனால் நீ அவளை இன்னும் பாவியாகவே பார்த்து கொண்டிருக்கிறாய். நீ பார்ப்பது போல நானும் பார்க்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த எண்ணங்கள், இப்படிப்பட்ட எண்ணங்களில் நமக்கு மாற்ற வேண்டும். பொதுவாகவே நாம் மன்னிக்கப்படும் போது நாம் நம்மை நீதிமானாய் பார்ப்போம். ஆனால் மன்னிக்கப்பட்ட இன்னொருவன் சபைக்கு வரும்போது அவனை நாம இன்னும் பழைய வாழ்க்கை வைத்து பாவியாக பார்த்து கொண்டிருக்கிறோம் தெரியுமா? இந்த எண்ணங்கள் நம்மை விட்டு மாறினால் மட்டுமே தேவனுடைய ராஜ்யம் நம்மில் கட்டி எழுப்பப்படும். இந்த சீமோன் தான் இயேசுவை அழைத்து விருந்து வைக்கிறான், எல்லாம் ரைட்டு தான். ஆனால் ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு உள்ளே வருவதற்கு அவனுடைய எண்ணங்கள் தடையா இருக்கிறது. நான் தப்பு பண்ணா கர்த்தர் என்ன மன்னிக்கணும், இன்னொருத்தங்க தப்பு பண்ணா கர்த்தர் அவர்களை தண்டிக்க வேண்டும் என்கிற மனநிலைமை இருக்கிறது அல்லவா? மோசமான மனநிலைமை. கர்த்தர் அதை மாற்ற வேண்டும். கர்த்தர் அதை மாற்றுகிறவர். அவன் அப்படிப்பட்ட எண்ணங்களோடு இருந்தாலும் கர்த்தர் அவனை அழைத்து இந்த காரியங்களிலே ஒரு காரியத்தை வெளிப்படுத்தி, 50 ஒருவன் கடன் பட்டிருக்கிறான், 500 ஒருவன் கடன் பட்டிருக்கிறான். சீமோனே, அவள் செய்த பாவத்தை விட ஒருவேளை நீ செய்த பாவம் சின்னதா இருக்கலாம், ஆனாலும் அந்த ரெண்டு பேருக்கும் கடனை கொடுக்க நிர்வாகம் இல்லை. அதுதான் இயேசு சொல்லுகிறார். நீ சின்ன பாவம் செஞ்சாலும் உன் சுயத்தால பாவத்திலிருந்து வெளியே வர முடியாது. அவர் மன்னித்தால் மட்டுமே வெளியே வர முடியும். அவர்தான் மன்னிக்கிறார். உன்னை மன்னித்தவர் இந்த பாவியாகிய ஸ்திரீயை மன்னிக்க மாட்டாரா? என்னை அவர் மன்னிக்கட்டும், ஆனா இவளை மன்னிக்க கூடாது என்கிற இந்த எண்ணம் இருக்கிறது அல்லவா? இந்த எண்ணம் மாற வேண்டும். இந்த எண்ணம் மாறினால் எத்தனை ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவார்கள், எத்தனை ஆத்துமாக்கள் இயேசுவண்டை வருவார்கள். நம்மோடு இருக்கும் இயேசுவண்டை அநேகர் வர ஆயத்தமாயிருக்கிறார்கள். நம் வீட்டில் இருக்கும் இயேசுவினிடத்துல அநேகர் வர ஆயத்தமா இருக்கிறார்கள். நம்முடைய எண்ணங்கள் அவர்களை தடுக்காதபடிக்கு தேவனிடத்துல மனம் புதிதாக்கப்பட ஆண்டவரிடத்துல கிருபையை கேட்போம். கர்த்தர் நம்மை மாற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் இந்த நாளில் எங்களோடு பேசி உணர்த்தின கிருபைகளுக்காக நன்றி அப்பா. தேவனுடைய ராஜ்யத்தை பூட்டி போடுகிறவர்களாய் நாங்கள் இராதபடிக்கு ஆண்டவரே, அநேகர் உம்மண்டை வருவதற்கு ஏதுவானவர்களாய் எங்களை உருவாக்கி நிறுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.